பிக்சர்ஸ் ஹேமந்த் நாராயணன் இயக்கத்தில் திகிலூட்டும் மர்மர் வரும் மார்ச் ஏழு முதல் திரையரங்குகளில் சூப்பர் சூப்பர் நயன்தாராவை மக்கள் யாரும் இது வரைக்கும் அழைக்கவே இல்லை நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா நயன்தாராவுக்கு பில்டப் கொடுத்ததே விக்னேஷ் சிவன் ஒரு ஒராள் தான் இன்னைக்கு திடீர்னு நீங்கள் அப்படி கூப்பிட வேண்டாம் என்னை நயன்தாரா என்றே அழையுங்கள் அதுதான் எனக்கு நெருக்கமாக இருக்கிறதுங்கிற இந்த ஞானோதயம் ஒரு ஹீரோயின் தான் அதனால் நம்மை வந்து மீண்டும் இந்த ஊடகங்கள் பேசணும் மக்கள் பேசணுங்கிறதுனால ஒரு பப்ளிசிட்டி நோக்கத்தில் இப்படி ஒரு இதில் வந்து எனக்கு மூக்கு நீளமாக இருக்குது இதை கொடுக்காதீங்க இதில் என் கண் ஒரு மாதிரி இருக்குது இதை கொடுக்காதீங்க இது சூப்பராக இருக்குது இதை கொடுங்கன்னா அவங்க செலக்ட் பண்ணி கொடுக்குறாங்க கமல்ஹாசன் எடுத்துக்கிட்டிங்கன்னா உலகநாயகன் என்கிற அடைமொழி கமலுக்கு நிச்சயமாக பொருந்தாது ஏன்னா உலக அளவில் இதுக்கு பின்னால பாத்தீங்கன்னா இவர்கள் எம்ஜிஆர் ஆகிற முயற்சியும் அது இருக்கு இப்ப சிவகார்த்திகேயன் பாருங்க அவர் உடனே எஸ்கேனாரு ஜெயம் ரவி அவர் உடனே ஜேஆர்னு போட ஆரம்பிச்சாரு எல்லாத்துக்கும் மேல தனுசு டீன்னு போட ஆரம்பிச்சாரு முந்தா நேரத்து சினிமாக்கு வந்த பிரதீப் ரங்கநாதன் பிஆர்னு போடுறாரு கையிலேருந்து பரவரப்ப பேசப்பட்டுட்டு இருந்து ஒரு விஷயம் தனுஷ் இயக்கத்தில் அஜித் அப்படின்றது நிச்சயமாக நடக்க போது அந்த பணம் தான் எல்லோரையுமே இணைப்பது சினிமாவுக்கு ஒருத்தர் ஃபைனான்ஸ் வாங்கினார் அப்படின்னா அந்த படம் வெளியானால் தான் அந்த கடனையே அடைப்பாங்க அல்லது வெளியாகும் போது தான் அந்த கடனையே அடைப்பாங்க அது எத்தனை வருஷம் ஆனாலும் சரி ஆனால் இதே நடைமுறையை துஷ்யம்தும் கடைப்பிடிச்சது தான் பெரிய துறந்துட்டேன் என்னன்னா இப்போ அவர் வந்து சிவாஜியுடைய பேரன்

இப்போ ரஜினிகாந்தை வந்து யார் எல்லாருமே சூப்பர் ஸ்டார் அப்படின்னு தான் சொல்லுவாங்க ஆனால் நயன்தாராவை பற்றி பேசும்போது லேடி சூப்பர் ஸ்டார் நயன்தாரா அப்படின்னு யாருமே சொல்லவே இல்லை எனக்கு தெரிஞ்சு லேடி சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொன்னது விக்னேஷ்வன் ஒருத்தர் தான் நயன்தாரா வச்சு யாரெல்லாம் படம் எடுக்கிறாங்களோ அங்கேயெல்லாம் ஃபோனை போட்டு நீங்கள் வந்து பப்ளிசிட்டியில் லேடி நய சூப்பர் ஸ்டார் நயன்தாரானு போடணும் டைட்டில் கார்டில் லேடி சூப்பர் ஸ்டார்னு போடணும்னு எல்லார்ட்டையும் கிட்டத்தட்ட சண்டை போட்டதே விக்னேஷ்வன் தான் அது ஒரு படம் அந்த ஓட்டுன்னு நினைக்கிற அந்த படம் பேர் அந்த படத்தினுடைய ஃபஸ்ட் காப்பி ரெடி ஆகிட்டு இருக்கும்போது இவங்க ஃபோன் போட்டு அதை வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக மாற்றுறாரு தயாரிப்பாளருக்கு ஃபோனு போட்டு அவருக்கு வந்து ஒரு பெரிய நெருக்கடியே கொடுத்தார் ஆனால் அந்த இயக்குனர் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா இவங்க ஷூட்டிங்கில் எனக்கு கோஆப்ரேட் பண்ணலை அதனால் கண்டிப்பாக போட மாட்டேன் அப்படின்னு அவர் சொல்லிட்டார் இந்த விஷயம் தெரிஞ்சதுக்கப்புறம் விக்னேஷ்வன் விடலை என்ன சொல்ல போனால் தூங்கியிருப்பாரான சந்தேகம் எஸ்ஆர் பிரபுக்கு ஃபோனை போட்டு இல்லை இல்லை நீங்கள் போட்டே ஆகணும்லாம் ரொம்ப கெஞ்ச ஆரம்பிச்சிட்டாரு அப்புறம் எஸ்ஆர் பிரபு அந்த இயக்குனரை கூப்பிட்டேப்பா ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க பேசாமல் போட்டு கொடுப்பா அப்படின்னு இவர் த இயக்குனர்கிட்ட போய் சொல்கிறாரு பட் ஆனால் இயக்குனர் சொல்லிட்டாரு சார் இந்த படத்தை நான் நினச்ச மாதிரி எடுக்க முடியல அதுக்கு காரணம் அவங்க தான் நீங்கள் அந்த கதை கேள்விப்பட்டிருப்பீங்க ஒரு பஸ்ஸு பார்த்து ஒரு மண் சரிவுக்குள்ளே போய் மாட்டிக்கும் ஆனால் இவங்க என்ன கண்டிஷன் போட்டாங்க அப்படின்னா மேலே வந்து எந்த சேறு சகதியெல்லாம் ஒட்டவே கூடாது அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்ச ஆப்பிள் மாதிரி நான் ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கண்டிஷனை போட்டு அந்த இயக்குநரை டார்ச்சர் பண்ணிட்டாங்க அதனால் அவரை பொறுத்த வரைக்கும் லேடி சூப்பர் ஸ்டார் போடவே மாட்டேன்னு உறுதியாக இருந்துட்டார் இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன்னா லேடி சூப்பர் ஸ்டார்னு நயன்தாராவுக்கு பில்டப் கொடுத்ததே விக்னேஷ்வன் ஒராள் தான் இன்றைக்கி திடீர்னு நீங்கள் அப்படி கூப்பிட வேண்டாம் என்னை நயன்தாரா என்றே அழையுங்கள் அதுதான் எனக்கு நெருக்கமாக இருக்கிறதுங்கிற இந்த ஞானோதயம் உங்களுக்கு என்ன பத்து வருஷம் கழிச்சா வரணும் யோசித்து பாருங்கள் அதனால் என்னென்ன இப்போதைக்கு நயன்தாரா குறித்து மக்கள் யாரும் நினைக்கிறதும் இல்லை பேசுகிறதும் இல்லை இன்னும் சொல்லப்போனால் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்க ஒரு அவுடேட்டட் ஹீரோயின் தான் அதனால் நம்மை வந்து மீண்டும் இந்த ஊடகங்கள் பேசணும் மக்கள் பேசணுங்கிறதுனால ஒரு பப்ளிசிட்டி நோக்கத்தில் இப்படி ஒரு அறிவிப்பை விட்டுருப்பாங்க அப்படின் தான் நான் நினைக்கிறேன் ஓகே சார் ரிக்னேஸ்வன் அவர் தான் நிறைய தயாரிப்பாளர்களும் இயக்குநர்களையும் ஃபோர்ஸ் பண்ணி அந்த பட்டத்தை போட சொன்னு சொல்லியிருந்தீங்க சூப்பர் ஸ்டாரோட அண்ணாத்த படத்தில் ரஜினி சாருக்கு சூப்பர் ஸ்டார்னு போடுவாங்க இந்த பக்கம் லேடி சூப்பர் ஸ்டார் நான் இருந்தாலும் அந்த படத்துலேயே போட்டுருந்தாங்க அந்த படத்தில் போட்டதுக்கு காரணம் என்னென்னா சிறுத்தை சிவா கிட்ட போய் இதே மாதிரி அவங்க வந்து ஒரு நெருக்கடியை கொடுக்குறாங்க இவர்கள் சார்பாக அவர் வந்து சன் பிக்சர்ஸில் போய் ஒரு ரிகொஸ்ட் வைக்கிறாரு சார் தப்பாக நினச்சிக்காதீங்க இந்த மாதிரி அவங்க கேட்குறாங்க நம்ம போடலைன்னா நல்லா இருக்காதுன்னு சிறுத்தை சிவா போய் சன் பிக்சர்ஸை கன்வின்ஸ் பண்ணுறாரு அவங்க ஒன்று என்ன சொன்னாங்க அப்படின்னா சார் நம்ம வந்து ரஜினியை வச்சு படம் எடுத்துக்கிட்டு இருக்கோம் அவர் தான் சூப்பர் ஸ்டார் அவரை சூப்பர் ஸ்டார்னு போடும்போது இவங்களை எப்படி நம்ம லேடி சூப்பர் ஸ்டார்னு போட முடியும் ரஜினி சார் என்ன நினப்பாருன்னு இவங்க கேட்குறாங்க இவர் என்ன சொல்கிறாரு நான் ரஜினி சார்கிட்ட சொல்லிக்கிறேன்னு சிறுத்தை சிவா சொல்லிட்டு ரஜினிகிட்ட போய் இதை கன்வே பண்ணுறாரு இந்த மாதிரி ஆசைப்படுறாங்க ரஜினி ஒரு பெருந்தன்மையான மனிதர் அவர் போடுங்களேன் என்ன தப்பு அப்படி இப்படின்னு அவர் உடனே பச்சை கொடி காட்ட அப்படி தான் அதுலேயும் லேடி சூப்பர் ஸ்டார்ங்கிற பேர் வந்தது எல்லாத்துக்கும் மேலே இவர்கள் சொந்த படம் எடுத்தாங்கல்ல இந்த நெட்ரிக்கட் மாதிரி சில படங்கள்லாம் எடுத்தாங்க அந்த படத்துலேயும் இதே மாதிரி தானே பேரை யூஸ் பண்ணாங்க உங்களுக்கு பிடிக்கலை உங்களுக்கு உடன்பாடு இல்லாத ஒரு அடைமொழி அப்படின்னா அதையும் உங்கள் சொந்த படத்துலேயே வருது அதனால் இது வந்து எல்லாமே ஒரு பப்ளிசிட்டி தான் ஸோ இப்போ கமல் சார் அவருடைய ப்ரொடக்ஷனில் வெளிவந்த படங்களில் உலகநாயகன் அப்படின்னு டைட்டில் அப்புறம் இருந்தே யூஸ் பண்ண மாட்டார் சொந்த மாதிரி சொல்கிறீங்க இல்லையா இல்லை நீங்கள் கமல் வந்து அவருடைய படங்களில் பயன்படுத்தலைனால அவருடைய அவர் நடிக்கிற படத்தினுடைய பாடல்கள்லேயே உலக நாயகனேலாம் இருக்கும் நீங்கள் தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் ஹீரோக்களுடைய அனுமதி இல்லாமல் எதுவுமே நடக்காது அது பாடல் வரியாக இருந்தாலும் சரி போஸ்டர் டிசைனாக இருந்தாலும் சரி ஹீரோவுக்கு பிடிக்காத ஒரு விஷயம்லாம் பாடல் வரியிலையும் வந்துட முடியாது போஸ்டர் டிசைனாகவும் வந்துட முடியாது அது இன்றைக்கி பல ஹீரோக்கள் மீடியாக்களுக்கு நீங்கள் என்ன ஸ்டில்ல கொடுக்கணுங்கிறதே அவங்க தான் டிசைட் பண்ணுறாங்க இதில் வந்து எனக்கு மூக்கு நீளமாக இருக்குது இதை கொடுக்காதீங்க இதில் என் கண் ஒரு மாதிரி இருக்குது இதை கொடுக்காதீங்க இது சூப்பராக இருக்குது இதை கொடுங்கன்னு அவங்க செலக்ட் பண்ணி கொடுக்குறாங்க அப்படி இருக்கும்போது இப்போ கமல்ஹாசன் எடுத்துக்கிட்டிங்கன்னா உலகநாயகன் என்கிற அடைமொழி கமலுக்கு நிச்சயமா பொருந்தாது ஏன்னா உலக அளவில் அவர் எந்த விருதுகளையும் குவிக்கல உலகத்தரமான படங்கள்ல நடிச்சிருக்காரு அது வேற விஷயம் ஆனா ஏஆர் ரஹ்மான் மாதிரி ஒரு ஆஸ்கார் மேடையிலேயோ இல்லை கேன்ஸ்லயோ போய் இவர் விருதெல்லாம் வாங்கிட்டு வரல ஆனா என்னன்னா மக்கள் வந்து ஒரு ஆர்வ கோளாறுல இவர் வந்து ஒரு உலகத்தரமான நடிகர் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல வந்து உலகநாயகன்னு கூப்பிட்டாங்க அந்த கமல் சைட்லேயே வந்து ஒரு மாதிரி பில்டப் பண்ணி எடுத்துட்டு வந்துட்டாங்க அதனால தான் அவர் நடித்த படத்திலேயே உலகநாயகனே அப்படிங்கிற ஒரு வரியெல்லாம் வச்சாங்க கமலின் சம்மதத்தோடு ஸோ அப்படிப்பட்ட கமல்ஹாசனுக்கே ஒரு கட்டத்தில் ஒரு பக்குவமும் புரிதலும் வந்துடுச்சு அடடா இது ரொம்ப தப்பாக இருக்கேன்ட்டு அதெல்லாம் வேணாங்கிற ஒரு முடிவு எடுத்துட்டாரு ஸோ அதுக்கும் இதுக்கும் வந்து நிறைய வித்தியாசம் இருக்குது ஸோ அஜித் குமார் அவர்கள் தான் முதல் முறையாக அந்த பட்டத்தை துறந்தார் அல்டிமேட் சார் இனிமேல் கூப்பிடாதீங்கன்னு அப்புறம் ரீசெண்டாக தலன்னு கூப்பிடாதிங்கன்னு சொல்லியிருந்தார் ஆனால் இப்போ டேஸ்ல நிறைய பார்க்க முடியாது சார் என் பேரை நான் இப்படி மாற்றிக்கிறேன் இந்த பட்டத்தை நான் திறந்துடுறேன் அப்படினு அடிக்கிறது இந்த மாற்றத்திற்கான இல்லை ஆக்சுவலி இதில் ஒரு இன்னொரு விஷயம் இருக்குது அதாவது என்னை வந்து தலையன்னு கூப்பிடாதீங்க என்னை உலகநாயகன்னு கூப்பிடாதீங்க அப்படிங்கிற விஷயங்களை வந்து நம்ம பாராட்டணும் வரவேற்கணும் ஆனால் அஜித் என்ன சொல்றாரு அப்படின்னா என்னை தலையன்னு கூப்பிடாத அஜித் குமார்னு கூப்பிடு அப்படின்னு சொல்றது வரைக்கும் சரி ஆனா என்ன ஏகேன்னு கூப்பிடுன்னு ஒரு வார்த்தைய அவர் பயன்படுத்துறாரு இதுதான் ரொம்ப தப்பானது என்னன்னா இதுக்கு பின்னால பாத்தீங்கன்னா இவர்கள் எம்ஜிஆர் ஆகிற முயற்சியும் அது உள்ளார இருக்கு புரியுதா இல்லையா இப்ப சிவகார்த்திகேன் பாருங்க அவர் உடனே எஸ்கேனார் ஜெயம் ரவி அவர் உடனே ஜேஆர்னு போட ஆரம்பிச்சார் எல்லாத்துக்கும் மேல தனுசு டீன்னு போட ஆரம்பிச்சாரு முந்தா நேத்து சினிமாவுக்கு வந்த பிரதீப் ரங்கநாதன் பிஆர்னு போடுறாரு இதுவே ஒரு ஆபத்தானது தானே உனக்கு எதுக்கு பேர் வச்சிருக்காங்க கூப்பிட்றதுக்கு தானே அதோட நீங்கள் அனுமதிக்க வேண்டியது தானே அதை வந்து ஷார்ட் பண்ணி அதை எழுத்து ரெண்டு எழுத்து மூணு எழுத்து இது எல்லாமே நானும் இன்னொரு எம்ஜிஆர் ஆகணும் அப்படிங்கிற அந்த ஆசை அவர்களுக்குள் இருப்பதால் தான் அதெல்லாம் நீங்கள் வெறுமனே அடைமொழியை பட்டத்தை திறந்தால் மட்டும் போட போதாது உங்களுடைய ஒரிஜினல் பெயர்லேயே நீங்கள் இயங்கணும் அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது ஆனால் ஒரு ஃபேஷன் ட்ரெண்ட் தானே சார் அடுத்த படத்தை அனௌன்ஸ் பண்ணும்போது இப்ப ஜேஆர் ஆர் தேர்ட்டி போர் இல்ல எதுக்குன்னு கேட்குறேன் உங்கள் நீங்கள் என்ன பெயரில் பிரபலமானீர்கள் என்ன பெயர் உங்களுடைய அடையாளம் அதுலேயே நீங்கள் வர வேண்டியது என்ன நஷ்டம் இது என்ன ட்ரெண்டு ஃபேஷன் என்ன இருக்குது இது மட்டுமே காரணமாக இருந்தால் கூட சரி மன்னித்து தொலைச்சிடலாம் ஓகே ஏதாவது பண்ணிட்டு போங்கப்பா அப்படின்னு இதுக்கு பின்னால் வந்து இன்னொரு சூட்சமமாக இருக்கலை இது எம்ஜிஆர் ஆகிற ஒரு முயற்சி அதனால் இதையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்திலேயே சொல்லப்போனால் முளையிலேயே சொல்லுவாங்கள்ல அந்த மாதிரி ஆரம்பத்திலேயே இதையெல்லாம் நம்ம எதிர்க்கணும் ஓகே சார் சிவாஜி கணேசன் சார் அவருடைய வீடு வந்து ஜப்தி செய்யப்பட்டிருக்கு அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இப்போ பரபரப்பாக இருக்கு என்ன சார் நடந்த ஆக்சுவலி பாத்தீங்கன்னா சிவாஜி உடைய மகன் ராம்குமாருடைய மகன் வந்து துஷ்யந்த் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க அவர் வந்து மச்சி ஒரு உட்பட சில படங்களெல்லாம் நடிச்சாரு ஆனா என்னன்னா ஹீரோவா அவரால கிளிக் ஆக முடியல அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா அவர் தயாரிப்பாளரா மாறி சில படங்கள் எடுத்தாரு கடைசியா பாத்தீங்கன்னா விஷ்ணு விஷாலை வச்சு எழில் இயக்கத்தில் ஜெகஞ்சால கில்லாடி அப்படின்னு ஒரு படம் தொடங்குனாங்க சில வருடங்களுக்கு முன்பு அதுக்கு வந்து ஏதோ ஒரு ஃபைனான்சியர்கிட்ட ஒரு மூன்றரை கோடி மூணே கால் கோடி கடன் வாங்கியிருக்காங்க துரதிருஷ்டவசமாக அந்த படம் பார்த்தீங்கன்னா அப்படின்னு நின்றுடுச்சு இன்னும் ரிலீஸ் ஆகலை அப்படி முடங்கி கிடக்கு பொதுவாகவே சினிமாவில் உள்ள பழக்கம் என்ன அப்படின்னா சினிமாவுக்கு ஒருத்தர் ஃபைனான்ஸ் வாங்கினார் அப்படின்னா அந்த படம் வெளியானால் தான் அந்த கடனையை அடைப்பாங்க அல்லது வெளியாகும் போது தான் அந்த கடனையை அடைப்பாங்க அது எத்தனை வருஷம் ஆனாலும் சரி கடங்காரன் வந்து கேட்டாங்கன்னா சார் படம் ரிலீஸ் ஆகலை நான் என்ன பண்றது அப்படின்னு சொல்லிடுவாங்க இதுதான் இங்கே நடைமுறை ஆனா இதே நடைமுறையை துசியம் தான் பெரிய திறந்துச்சிட்டா என்னன்னா இப்போ அவர் வந்து சிவாஜியுடைய பேரன் அவங்களுக்கு மூணு கோடியெல்லாம் ஒரு பணமே கிடையாது டீ குடிக்கிற காசு தான் இவர்கள் நினைத்திருந்தால் அந்த கடனை வந்து சரியாக திருப்பி செலுத்தி இருக்க முடியும் ஆனா எல்லா தயாரிப்பாளர்கள் மாதிரி படம் ரிலீஸ் ஆகலை நான் என்ன பண்றது அப்படின்னு கையை விரிச்சிட்டாங்க அவங்க உடனே கோர்ட்டுக்கு போயிட்டாங்க அது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வட்டியோட வந்து ஒம்பது கோடிக்கு மேல நீங்க கொடுக்கணும் அப்படி இல்லைன்னா வீட்டு ஜப்திங்கிற மாதிரியான ஒரு தீர்ப்பு வந்திருக்கு இப்படி எனக்கு தெரிஞ்ச அந்த அளவுக்கு விட மாட்டாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன் இப்ப நம்ம பேசிட்டு இருக்கிற இந்த நேரத்துக்குள் அதை வந்து இவங்க அவுட் ஆஃப் த கோர்ட் செட்டில் பண்ணிடுவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன் என்ன இருந்தாலும் சிவாஜி என்கிற நடிகர் வந்து மிக கௌரவமாக வாழ்ந்த ஒரு நடிகர் ஓகே சார் ஸோ இட்லி கடை திரைப்படம் வந்து குட் பைட்ல கூட ஒன்றா தான் ரிலீஸ் ஆக போது கிளாஷ்னு சொல்லிட்டு இருக்கிற இதே நேரத்துல நேத்துல இருந்து பரபரப்பா பேசப்பட்டு இருக்கிற இன்னொரு விஷயம் தனுஷ் இயக்கத்தில் அஜித் அப்படின்றது அது நிச்சயமாக நடக்க போகுது உங்களுக்கு தெரியும் அந்த செய்தியை நாம் தான் பிரேக் பண்ணோம் ரொம்ப ஒரு ரிலேபிள் சோர்ஸ் மூலமாக கிடைத்த செய்தி எது அது இல்லாமல் கூடுதல் தகவலும் நமக்கு கிடைச்சது ஜனவரி மாதமே ஒரு சந்திப்பு நடந்து இவர் ஒரு அவுட்லைனை சொல்லி அவருக்கு பிடிச்சு போய் நீங்கள் டெவலப் பண்ணுங்கன்ட்டு கிளம்பி போயிருக்காரு இப்போ ஏப்ரல் மாதம் அஜித் வர்றாரு இந்த கேப்பில் வந்து இவர் கிட்டத்தட்ட முழு ஸ்கிரிப்டும் ரெடி பண்ணிட்டார் தனுஷு இப்போ அவர் வந்ததுக்கப்புறம் இவர் சொல்ல போகிறாரு இதுக்கு இடையில் வந்து ஏப்ரல் பத்து வந்து குட் பேட் அக்லி படம் ரிலீஸ் ஆக போகுது இப்போ நடக்க போகிறது என்ன அப்படின்னா அக்லி படம் சூப்பர் ஹிட்டாக இருக்கும் பட்சம் அடுத்த படத்தை ஆதிக்க ரவிச்சந்திரன் தான் இயக்குவார் ஒருவேளை அந்த படம் சரியாக போகலைன்னா அஜித்துடைய அடுத்த படத்தை இயக்குவது நிச்சயமாக தனுஷ் தான் இதில் கண்டிஷன்ஸ் அப்ளை என்ன அப்படின்னா இவர் நேரேட் பண்ணுற அந்த ஃபுல் ஸ்கிரிப்ட் வந்து அவருக்கு பிடிச்சிருக்கணும் அதுதான் ஒரே கண்டிஷன் இந்த படத்தை டான் பிக்சர்ஸ் தயாரிக்கிறாங்க அப்படிங்கிற லெவலுக்கு வந்து ப்ராசஸ் போயிட்டு இருக்கு அதில் மாற்றமே ஆனால் எப்படி சார் சம்மந்தமே இல்லாமல் எப்படி ஒரு கூட்டணி சேர்ந்தது அதுதான் பணம் தான் எல்லாரையுமே இணைப்பது அதுதான் முக்கியமான விஷயம் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா டான் பிக்சர்ஸ் வந்து ஒரு முன்னணி பட நிறுவனமாக இருக்காங்க எல்லா முன்னணி ஹீரோக்களையும் வச்சு படம் எடுக்கிறாங்க அந்த அடிப்படையில் அஜித்தையும் அவங்க அப்ரோச் பண்ணியிருக்காங்க அதே நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா இட்லி கடைங்கிற ஒரு படத்தை இயக்கிக்கிட்டு இருக்காரு தனுஷு அதெல்லாமே அந்த லப்பர் பந்து இயக்குனருடைய இயக்கத்திலே ஒரு படத்தில் நடிக்கிறாரு தனுஷ் அந்த மாதிரி அந்த நிறுவனத்தோடு தனுஷ் வந்து இப்ப ரொம்ப க்ளோஸா இருக்காரு அதனால இப்ப இப்படி ஒரு ப்ராசஸ் கேள்விப்பட்டு அந்த படத்தை நானே பண்றேன்னு கூட இவர் சொல்லியிருக்கலாம் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இப்ப அஜித்துக்கும் வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து இப்ப வணிக வெற்றி தேவைப்படுது இவ்வளவு நாள் பார்த்தா விஜயினுடைய போட்டியாளராக இன்னொரு துருவத்தில் இருந்ததால் இவர் இத்தனை பிளாக் கொடுத்தாலும் இவருடைய ரசிகர்கள் முட்டு கொடுத்து அவர் அப்படி விஜய்க்கு நிகரான ஒரு ஆர்டிஸ்டாவே எடுத்துகிட்டு வந்தாங்க இன்னைக்கு பாத்தீங்கன்னா விஜய் சினிமாவை விட்டு அரசியலுக்கு ஜம்ப் ஆகுறாரு அப்ப இன்னைக்கு நிக்கிறது அஜித் மட்டும்தான் அப்ப அந்த இடத்த அவர் தக்க வைக்கணும் அப்படின்னா இனி வந்து அவருக்கு வணிக வெற்றி அவசியம் தான் குட் பேட் அகிலியை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ரொம்ப இறங்கி நடிச்சிருக்கார் அவர் பேசுகிற வசனமாக இருக்கட்டும் அவருடைய உடல் மொழி எல்லாமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மாதிரி ஒரு இரண்டாம் தரமாக இருப்பதற்கு காரணம் எப்படியாவது நமக்கு ஒரு கமர்ஷியல் ஹிட் வேணுங்கிறதுனால தான் அதுவும் இந்த விடாமுயற்சி வந்து ஒரு அட்டர் ஃப்ளாப் ஆனதுனால இப்ப அவருக்கு வந்து ஒரு வெற்றி தேவைப்படுது இந்த சூழ்நிலையில் தனுஷ் இயக்க அஜித்குமார் நடிக்கிறார் அப்படின்னா அதுவே ஒரு பெரிய ஹைப்பு நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்க இந்த நியூஸை நம்ம பிரேக் பண்ணதுக்கப்புறம் சோசியல் மீடியா ஃபுல்லாகவே இது தான் ஓடிக்கிட்டு இருக்குது அந்தளவுக்கு பார்த்திங்கன்னா இப்போவே இப்படி இருக்குன்னா அது அதிகாரபூர்வமாக அறிவிக்கப்படும் போது அந்த படம் எடுக்கப்படும் போது எந்தளவுக்கு ஒரு ஹைப்பு கிடைக்கும் ஸோ அதெல்லாமே அஜித்துக்கு தேவையாக இருக்குது ஓகே சார் அஜித் மேலால் நமக்கு தனிப்பட்ட விருப்ப விருப்பு எதுவுமே கிடையாது நம்ம விமர்சனம் தான் வைக்கிறோன்னு வலைபேச டீமாக இருக்கட்டும் அல்லது தனித்துவமாக நீங்களாக இருக்கட்டும் பல இடங்களில் சொன்னாலுமே கூட அஜித் அப்படின்னு வந்தால் ஒரு பாரபட்சம் காட்டுவாங்க அப்படின்ற பேச்சு இருக்குது ஆனால் நீங்களே உங்களோட டீமே குட் பேடங்களில் டீச்சரை பயங்கரமாக பாராட்டி பேசியிருந்தீங்க உண்மையாகவே அந்த அளவுக்கு சார் உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் எனக்கு கேட்டிங்கன்னா எனக்கு பிடிக்கலை ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் நான் வணிக சினிமாவுக்கு எதிரி அதில் மாற்றமே கிடையாது என்னுடைய ஆதர்ச சினிமாங்கிறது வேறு அதே நேரம் நான் எப்படி பார்ப்பேன் அப்படின்னா இது வந்து ஆடியன்ஸுக்கு பிடிக்குதா இது வந்து அந்த அந்த ரசிகர்களை திருப்திப்படுத்துமா அந்த கண்ணோட்டையில் நம்ம வந்து ஒரு ஜேர்னலிஸ்ட் நம்மளுடைய தனிப்பட்ட விருப்பு கொண்டு நீங்க எதையுமே அளவிடக்கூடாது அதனால அந்த ஆஸ்பெக்ட்ல தான் பார்ப்பேன் உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன் விடாமுயற்சி பத்தி பேசும்போது பார்த்திங்கன்னா ஒரு ஹீரோவா இந்த மாதிரியான ஒரு கேரக்டரில் இந்த மாதிரியான ஒரு கதையில் அஜித் நடத்து நடித்தது வந்து ஒரு பாசிட்டிவான விஷயம் ஆனால் அவருடைய ரசிகர்களுக்கு இது ரெண்டுமே பிடிக்காது இந்த கதையும் பிடிக்காது இந்த கதாபாத்திரமும் பிடிக்காது அஜித் வந்து தன்னுடைய ரசிகர்களை வந்து மைண்டில் வைக்காம இப்படி ஒரு படத்தில் நடிச்சிட்டாருங்கிற ஒரு விமர்சனத்தை முன் வச்சேன் அதே தான் இந்த படத்துக்கு சொல்கிறேன் அவருடைய ரசிகர்களுக்கு என்ன பிடிக்குங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அந்த மாதிரியான ஒரு படத்தில் வந்து நடிச்சிருக்கார் அப்படிங்கிறது குட் பேட் அக்லி அந்த இதை பார்த்து நான் புரிஞ்சுக்கிட்ட விஷயம் நம்மளுடைய தனிப்பட்ட விருப்பம் என்பதை தாண்டி அந்த ரசிகர்களுக்கு நம்ம இப்படி ஒரு படத்தை கொடுக்கணுங்கிறதுனால அவர் கொடுத்துருக்காரு ஆனால் இது காமன் ஆடியன்ஸ் எப்படி எடுத்துக்குவாங்க அப்படிங்கிறது ஒரு டவுட்டு என்ன காரணம்னா நான் ஏற்கனவே கூட ஒரு பேட்டியில் சொன்னேன் அஜித்துக்கு பார்த்தீங்கன்னா ஆன்ஸ்க்ரீனை விட ஆஃப் ஸ்கிரீனில் ஒரு தனிப்பட்ட நடிகராக பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து ஒரு நல்ல இமேஜ் இருக்குது பெண்கள் கிட்ட ரொம்ப கண்ணியமானவர் அப்படிங்கிறது முக்கியமான விஷயம் ஸோ அப்படி அதுதான் பெண்களுக்கு வந்து அஜித் மீது இவ்வளோ பெரிய மரியாதை வருவதற்கும் காரணம் அப்படிப்பட்ட அஜித் இந்த குட் பேட் ஆகில நான் பேட் கேரக்டரு நான் அக்லி கேரக்டருங்கிற பேரில் ஆபாச டைலாக் பேசியோ அல்லது ஒரு ஆபாசமான செய்கையை காட்டியோ நடித்தால் அது வந்து இந்த பெண்களுக்கு வந்து ஒரு பெரிய எரிச்சலை ஏற்படுத்தும் அந்த ஆபத்து இந்த படத்தில் இருக்குது மற்றபடி அவங்க ஃபேன்ஸுக்கு நிச்சயமாக இந்த படம் பிடித்தமான படமாக இருக்கும் நீங்கள் சொன்ன மாதிரி பெண்களை ரொம்ப கண்ணியமாக நடத்தணும் வாழ்க்கையில் உருப்படுற வழியை பாருங்கள் இதெல்லாம் வந்து அறிவுறுத்தியாக ஒரு படங்கள் எடுத்தாலும் பிடிக்கலன்றீங்க கொஞ்சம் இறங்கி வந்து கமர்ஷியலாக ரசிகர்களுக்கு பிடிச்ச மாதிரி கொஞ்சம் அந்த நெகட்டிவ் ஷேடில் பண்ணாலும் பிடிக்கலனா இப்படி தான் சார் பண்ணுறேன் இல்லைங்க அதுக்காக என்ன வச்சா குடிமி சரச்சா மொட்டையா என்ன வயா மீடியாவாக எதுவுமே கிடையாதா ஒன்று வந்து அவங்க பொண்டாட்டி வந்து கள்ளக்காதலில் இருந்தாலும் நான் அவ எப்படியும் போகட்டும் நாங்கள் வந்து பெண்களை மதிக்கிறோம் அப்படின்னு ஒரு ஃபேக்கான கண்ணியத்தை வந்து பில்ட் பண்ணுவீங்க அதை விட்டோம்னா இன்னொரு பக்கம் இந்த இன்னொரு விரலா காட்டிக்கிட்டு ஒரு கேவலமான டைலாகை பேசிக்கிட்டு நடிப்பீங்க ஏன் இடையில வேறு கேரக்டரே கிடையாதா அதனால சார் சொல்கிறீங்க இல்லைம்மா நீங்கள் நார்மலாக ஒரு மனிதன் வாழ்க்கையில் நீங்களும் நானும் எப்படி இருக்கோம் அந்த மாதிரி ஒரு கதாபாத்திரத்தில் நீங்கள் நடிக்கலாமே ஒன்று நடித்தா இப்படி நடிப்போம் இல்லைன்னா நாங்கள் அப்படி நடிப்போம் அப்படின்னா எப்படி நம்ம நம்ம கண் முன்னால் கொட்டி கிடக்கிற எத்தனை கதைகள் இருக்குது எவ்வளோ விஷயங்கள் இருக்கு அப்படியெல்லாம் இல்லாமல் நான் ஒன்று இப்படி போயிடுவேன் இல்லைனா இப்படி போவேங்கிறது நம்ம இப்படி ஏற்க முடியும் அதுதான் நம்ம சுட்டி காட்டுறோம் ஓகே சார் இப்போ நீங்கள் அந்த மாதிரி சொல்கிறீங்க இல்லையா நம்மளிலேருந்து ஒரு கதையை எடுத்து நீங்கள் நடிக்கலாம் அப்படின்னு அப்படி நடிச்சாலுமே ஏற்றுக்க மாட்டுறாங்களே சார் இல்லை இது நமக்கு பிரச்சனை கிடையாது நான் என்ன சொல்கிறேன் மக்களுக்கு பிடித்தமான பொது அதாவது காமன் ஆடியன்ஸுக்கு பிடித்தமான ஒரு கன்டென்ட்டை கொடுத்தா அந்த மக்கள் ஏற்றுக்க போகிறாங்க உங்கள் ரசிகர்களுக்காக மட்டும் படம் எடுத்தாலும் அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய வெற்றியை அடையாது நான் ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கேன் எந்த நடிகருடைய ஹீரோக்களாலும் அவர்களுடைய அபிமான நடிகருடைய படத்தை வெற்றி அடைய வைக்க முடியாது இதுதான் யதார்த்தம் அதிகபட்சம் ஒரு மூணு நாளைக்கு தியேட்டர்ல அலப்பர பண்ண முடியும் நாலாவது நாள் தியேட்டர் ஃபுல்லாகணும்னா காமன் ஆடியன்ஸ் உள்ளே வரணும் அப்போ நீங்க தான் முடிவு பண்ணணும் நாம் யாருக்கு படம் கொடுக்குறோம் ரசிகர்களுக்கு கொடுக்குறோமா மக்களுக்கு கொடுக்குறவங்கிறது அவங்க தான் முடிவு பண்ணும் ஓகே லோகேஷ் கனராஜ் மாதிரியான டேரக்டர்ஸ்லாம் பெரிய ஹீரோஸ் கூட படம் பண்ணும்போது தங்களை தாங்களே காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு ஹீரோயினை கொண்டு வராங்க பாட்டு வைக்கிறாங்கன்னு ஒரு விவாதம் இருக்குது கண்டிப்பாக கூலி முழுக்க முழுக்க அவருடைய படமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டு வந்துட்டு இருக்காங்க நிலையில பூஜா ஹெக்டே திடீர்னு பார்த்தா ஒரு பாட்டுக்கு ஆடுறாங்க அதுவும் சூப்பர் ஸ்டார் படத்தில் அப்படின்றாங்க இது எப்படி நீங்கள் பார்க்குறீங்க இல்லை ஒரு படத்தில் ஒரு நடிகை வந்து ஒரு பாடலுக்கு ஆடுகிறார் அது வந்து ஹீரோவுக்காக வைத்தது அப்படின்லாம் சொல்ல முடியாதுல்ல அந்த கதைக்கு அப்படி ஒரு சுச்சுவேஷன் வரும் அதுக்காக பார்த்தீங்கன்னா ஒரு முன்னணி நடிகையை பா ஆட வைக்கிறதுங்கிறது ஒரு ட்ரெண்டு தானே இன்னொன்று வியாபாரத்துக்கும் அது வந்து ஒரு பெரிய ஹெல்ப் பண்ணுன்னு நினைக்கிறாங்க எல்லாத்துக்கும் மேலே ஏற்கனவே இவர் நடித்த த படத்தில் வந்து ஜெயிலர் படத்தில் தமன்னா ஒரு பாட்டாடுனாங்க அது ஒரு பெரிய அளவில் ஹிட் ஆச்சு ஸோ அந்த காரணமாக கூட அப்படி வச்சுருக்கலாம் அதனால் இதனால் வந்து இயக்குனருக்கே பிடிக்காமல் இப்படி ஒரு விஷயம் நடந்ததாக நம்ம எடுத்துக்க முடியாது இன்ஃபேக்ட் இயக்குனரே கூட இப்படி யோசிச்சிருக்கலாம் இந்த இடத்துல இப்படி ஒரு பாட்டு வேணும் அதுக்கு இவங்களை நடிக்க வைக்கலன்னா அவரே கூட டிசைட் பண்ணியிருக்கலாம் அதனால் அதை வந்து நம்ம அது என்ன சொல்றது ரஜினியுடைய விருப்பத்துக்காக இவர் காம்ப்ரமைஸ் பண்ணி தான் நம்ம சொல்ல முடியாது ஓகே சார் உங்களுடைய நேரம் ஒதுக்கி இந்த நேர்காணலும் உங்களுடைய கருத்துக்களை எங்களோட பகிர்ந்துக்கிட்டது நன்றி சார் வணக்கம் சார் வணக்கம்